வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஸ்ட்ராபெரி ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சிவப்பு கலர் பாசி, இது 5 mm சுகர் பீடு கருப்பு கலரில் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் சுகர் பீடு தான் பச்சை கலரும் எடுத்து வச்சுருக்கேன். இலை போடுறதுக்கு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், 2 அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். ஒயரு 4 பாசி போட்டிருக்கேன். இந்த 4வது பாசியில் இன்னொரு சைடு ட்ரெயின் எப்படி குறுக்க விட்டுடலாம். குறுக்க விட்டு எடுத்திருக்கேன். சென்டர் படுத்திக்கிடலாம். பாருங்க, 4 பாசி போட்டிருக்கோம். இப்போ இதில் 2 சைடுமே சுகர் பீடு ஒன்று ஒன்று போட்டுடலாம். பாருங்கள், 2 சைடும் ஒவ்வொரு சுகர் பீடு கருப்பு கலர் போட்டிருக்கோம். இனி இடது பக்கத்தில் உள்ள ட்ரெயினில் ஒரு சிவப்பு கலர் பாசி போட்டுட்டு இந்த சைடில் உள்ள ட்ரெயின் எடுத்து இந்த சிவப்பு கலர் பாசியில் இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி இருக்கும். இன்னும் இதே மாதிரி 2 சைட்லேயும் கருப்பு கலர் பாசி சுகர் பீடு போட்டுடலாம். பாருங்கள், 2 சைடு 2 சுகர் பீடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல 4 மணி பூ போட்டோம் பாருங்கள். அதில் இந்த சைடு ட்ரெயினை இந்த பக்கமாக கொடுத்து எடுத்துடணும். இந்த சைடு ட்ரெயினை இந்த பக்கமும், அதே போல் இந்த சைடில் உள்ள ட்ரெயினை அந்த பக்கமாக கொடுத்து எடுத்துடணும். பாருங்கள், கொடுத்து எடுத்தாச்சு. இப்போது இதில் இந்த பக்கத்தில் ஒத்த பாசி இருக்கும், 4 சுகர் பீடு இருக்கும். அதுக்கு பிறகு மேலே 4 பாசி 5 mmல இந்த சிவப்பு கலர் பாசி இருக்கும். இப்போ இதில் இடது பக்க ட்ரெயினில் 4 பாசி போட்டுடலாம். இனி இதுக்கு மேலே வந்து 5 பாசி போட்டு ரவுண்டாட்டு ஒரு பூ வரும். 4 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 4 பாசி போட்டுட்டு 4வது பாசியில் இந்த ட்ரெயினை இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். எடுத்த பிறகு இனி ஒரு சுகர் பீடு போடணும். சுகர் பீடை இதில் எப்படி தட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். அப்போ தான் நமக்கு ட்ரெயின் வச்சு இப்படி கொறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரெயின்லேயே எடுத்துடலாம். இப்படியே பாருங்க, இப்படி ட்ரெயின்லேயே எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த பாசியில் எப்படி கொடுத்து எடுத்துக்கிடலாம். பக்கத்து பாசியில் சுகர் பீட் போட்டுட்டு அதுக்கு பிறகு பக்கத்து பாசியில் கொடுக்கணும். பாருங்கள், இதே போல் இருக்கும். இப்போ நமக்கு 2 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது. 3 பாசி போட்டுடலாம். சிவப்பு கலர் பாசி 3 பாசி போடணும் இந்த இடது பக்க ட்ரெயினில். பாருங்கள், 3வது பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு மறுபடியும் அதே மாதிரி ஒரு பாசி போடணும். இந்த பாசி எப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் அடுத்த பாசியில் கொடுக்கணும். பக்கத்தில் கீழே இருக்கக்கூடிய பாசியில் எடுக்கணும். ஆனால் ஒரு சுகர் பீட் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இதை எடுக்கணும்.
பாருங்கள், இதே போல் 4 பூ வரும். இன்னொரு பூ போட்டுருங்க, கடைசி பூ போடும்போது பார்க்கலாம். பாருங்கள், அந்த 4 பாசி மேல் பக்கம் மட்டும் இருந்த 4 பாசிலேருந்து இப்போ 3 பூ போட்டிருக்கோம். அடுத்தது 4வது பூ போடும்போது இதுலேயும் ஒரு சுகர் பீடு வரணும், இந்த பக்கத்துலேயும் ஒரு சுகர் பீடு வரணும். முதல்ல ஒரு சுகர் பீடு போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த கீழே இருக்கக்கூடிய பாசியை எடுக்கணும். இந்த ட்ரெயின்லே பாருங்கள், இதை எடுத்தாச்சு. அடுத்ததும் ஒரு சுகர் பீடு போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த சைடில் இருக்கக்கூடிய பாசி எடுக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நமக்கு 3 பாசி ட்ரெயின் உள்ள வந்துட்டு மேலே 2 பாசி போட்டுடலாம். சிவப்பு கலர் பாசி இந்த இடது பக்க ட்ரெயினில் 2 பாசி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்போ மேல் பக்கம் நமக்கு கீழே 4 பாசி இருந்துச்சு. இப்போ அதில் 5 மணி பூ போட்டதுனால ஒவ்வொரு பூவுலேயும் 2 2 பாசி வந்திருக்கும். அப்போ 8 பாசி இருக்கும். பாருங்கள், இது போட்ட பிறகு சுற்றியுமே 8 பாசி இருக்கணும். 8 பாசி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கிடுங்க. இனி அடுத்தது போடும்போது இந்த சைடு இடது பக்க ட்ரெயினில் ஒரு 3 பாசி போட்டுருங்க. அடுத்தது 4 மணி பூ போட போகிறோம். 3 பாசி போட்டுட்டு இந்த 3வது பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், ஒரு பாசியில் தான் நம்ம இப்போ 4 மணி பூ போட்டிருக்கோம். இதே மாதிரி 8 பாசியிலையுமே இந்த பூ தான் வரும். ஆனால் உடைய ஒவ்வொரு பாசி இந்த கருப்பு கலர் பாசி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பூ போட்டிருக்கோம். அடுத்தது இந்த வலது பக்க ட்ரெயினில் ஒரு பாசி எடுத்திருக்கோம், கருப்பு பாசி. அடுத்தது இந்த பாசியை எடுக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அதுக்கு பிறகு ஒவ்வொரு சுகர் பீடு நடுவில் போடணும். அதுக்கு பிறகு ஒரு பாசி எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வரணும். இப்போ நமக்கு இதில் 2 பாசி இருக்குது. ட்ரெயின் உள்ள 2 பாசி போடணும். இடது பக்கத்து ட்ரெயினில் 2 பாசி போட்டுடலாம். 2 பாசி போட்டுட்டு இந்த ரெண்டாவது பாசியில் இந்த ட்ரெயினை குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்படி குறுக்க விட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு சுகர் பீடு எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பக்கத்து பாசி எடுக்கணும், சேர்க்கணும் அதுக்குள்ள. இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், ஒவ்வொரு சுகர் பீடு போட்டுக்கிடணும். இப்போ 2 பூ போட்டிருக்கேன். நமக்கு மொத்தம் 8 பூ வரும். இன்னும் 5 பூ போட்டுருங்க. கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன் வந்து.
பாருங்க, ஏழாவது பூ போட்டாச்சு. அடுத்தது எட்டாவது பூ போடும்போது ஒரு சுகர் பீடு எடுக்கணும். இந்த கீழே உள்ள பாசியும் எடுக்கணும். கீழே உள்ள பாசி எடுத்துகிட்டு அடுத்ததும் ஒரு சுகர் பீடு போடணும். இனி இந்த சைடு பாசி எடுக்கணும். எடுத்துகிட்டு மேல் பக்கம் ஒரு பாசி போடணும். இப்போ 3 பாசி ட்ரெயின் உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த சைடில் ஒரு பாசி, கீழே ஒரு பாசி, இந்த சைடில் ஒரு பாசி. இப்போ இடது பக்கம் ட்ரெயினில் ஒரு பாசி போட்டுடலாம். சிவப்பு கலர் போட்டுட்டு இந்த ட்ரெயினை அப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த ரவுண்டு இதில் முடிஞ்சாச்சு. இதுலேயும் 8 பாசி தான் வரும் மேலே. இன்னும் இதே மாதிரி ஒரு சுகர் பீடு போட்டு பக்கத்து பாசியும் எடுத்துக்கிடலாம் சேர்த்து. பாருங்கள், இந்த 2 பாசி இப்போ இருக்குது ட்ரெயின் உள்ள. இனி அடுத்தது பச்சை கலர் பாசி எடுத்துக்கிடலாம். இதே போல் 5 mmல தான் பச்சை பாசி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த பச்சை கலர் பாசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சைடு இடது பக்கம் ட்ரெயினில் 3 பாசி போட்டுடலாம். பாருங்கள், 3 பாசி போட்டு மூணாவது பாசியில் இந்த பக்கத்தில் உள்ள ட்ரெயினை குறுக்க விட்டு எடுத்திருக்கோம். இனி அடுத்தது ஒரு கருப்பு பாசி போட்டுக்கிடலாம். கருப்பு பாசி போட்டுட்டு இந்த பக்கத்தில் 2 பாசி சேர்த்து எடுக்கணும். இன்னொரு பாசியும் கருப்பு பாசி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாசியும் சேர்த்து எடுத்துடலாம். கீழ்ப்பக்கம் 2 பாசி எடுக்கணும். இப்போ நமக்கு 3 பாசி இருக்கும். 2 சிவப்பு கலர் பாசி, சைடில் ஒரு பச்சை பாசி இருக்குது. இப்போ நமக்கு இந்த இடது பக்க ட்ரெயினில் 2 பச்சை பாசி போட்டுக்கிடலாம். ஏன்னா நமக்கு இதில் சுருங்கி வரும், அதனால நம்ம கீழ் பக்கத்தில் 2 பாசி எடுக்கிறோம். பாருங்கள், இதுலேயும் 4 பூ தான் வரணும். நம்ம கீழ் பக்கத்தில் இதில் இந்த 4 பாசி, 4 அடியில் இருந்த 4 மணி பூலேயும் 4 பாசிலையும் சேர்த்து 5 மணி பூ போட்டோம் பாருங்கள். அதே போல் தான் அந்த பக்கமும் வரும். இன்னும் இதே மாதிரி கருப்பு பாசி போட்டுட்டு இந்த பாசியும் எடுக்கணும். அடுத்தது கருப்பு பாசி போட்டுட்டு இந்த பாசி எடுக்கணும். எடுத்துகிட்டு 2 பாசி போடணும், பச்சை கலர் பாசி. பாருங்கள், இப்போ 4வது பூ போட போகிறோம். இதில் கருப்பு பாசி போட்டுட்டு இந்த சிவப்பு பாசி எடுக்கணும். அடுத்தது கருப்பு பாசி போட்டுட்டு இந்த சிவப்பு பாசி எடுக்கணும். அப்புறம் ஒரு கருப்பு பாசி போட்டுட்டு இந்த பச்சை பாசியும் சேர்த்து எடுத்துகிட்டு ஒரு பாசி போட வேண்டியிருக்கும். நமக்கு 2 பச்சை பாசியும் 2 சிவப்பும் வந்துடும். ஒரு பச்சை கலர் பாசி போட்டுடலாம்.
பாருங்கள், இந்த பக்கத்தில் உள்ள ட்ொயின் கட்டையாக இருக்குது, இந்த பக்கத்தில் உள்ள ட்ொயின் நீளமாக இருக்கிறதுனால இந்த பக்கத்தில் இருந்தே நம்ம கொறுத்து கொண்டு வந்துடலாம். இந்த பக்கத்தில் ஒரு பச்சை கலர் பாசி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பச்சை பாசி எடுத்துக்கிடுவோம். இந்த பச்சை கலர் பாசியை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு கருப்பு பாசி போடலாம். பாருங்க, இந்த பச்சை பாசி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கருப்பு கலர் பாசி போட்டுடலாம். போட்டுட்டு இந்த சிவப்பு பாசி எடுக்கணும். அடுத்தது இதுலேயும் ஒரு கருப்பு பாசி போட்டுட்டு நாட் போட்டுடலாம். இதை நாட் போட்டு முடிச்சுட்டு கட் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு நம்ம இலை போடுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இந்த டொயினை வச்சு நம்ம இலை போடுறதா இருந்தால் இந்த சின்ன சுகர் பீடு 2 டொயின் உள்ளே போக மாட்டேங்குது. அதனால சின்ன டொயின் வச்சு நம்ம அடுத்தது போட்டுடலாம். பாருங்கள், இது முடிக்கும்போது மேல் பக்கத்தில் 4 பச்சை கலர் பாசி இருக்கணும். 4 மணி பூ தான் வரணும். இப்போ இதை நாட் போட்டு முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அழகான ஸ்ட்ராபெரி ரெடி ஆயாச்சு. நம்ம இனி இலை எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், இலை போடுறதுக்கு பச்சை கலர் பாசி எடுத்துக்கிடலாம். அடுத்தது இந்த சின்ன டொயின் எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம ஊசியில் கோர்த்து எடுத்துக்கிட போகிறேன். சின்ன ஊசியும் இருக்குது. அந்த சின்ன ஊசி இந்த சுகர் பீடு அது உள்ளே போகிற ஊசியை பார்த்து எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி லூஸாக வர்றது மாதிரி. அல்லது இந்த காது பக்கத்தில் வந்து சிக்கிக்கிடும் சில பாசி போகாது. அப்படிப்பட்ட ஊசி எடுக்காதுங்க, நல்லா நைஸாக உள்ள ஊசி எடுத்துக்கிடுங்க. இதில் இப்போ கொறுத்து எடுத்துக்கிடலாம். பாருங்கள், ஒத்தையாக தான் கொறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நைஸாக உள்ள டொயின்னு. இதில் நம்ம இந்த பக்கத்தில் இந்த 4 பாசி இருக்குது பாருங்கள், அந்த 4 பாசிலேருந்து தான் அந்த இலையை போட போகிறோம். முதல்ல அந்த பக்கத்தில் இப்படி கொடுத்து எடுத்து இதில் ஒரு நாட் போட்டுடலாம். ஊசி இப்படி கொடுத்து எடுத்துருக்கேன். இந்த அற்றத்தில் கொண்டு வந்து இந்த டொயின் நமக்கு குறுக்க இருக்கும் பாருங்கள், அதில் ஒரு நாட் போட்டுடலாம். கொஞ்சம் லூஸாக விட்டுக்கிடுங்க. அந்த டொயினையும் கொஞ்சம் நீளமாக நிற்கட்டும், அது நமக்கு கடைசியில் தேவைப்படும். அதனால் அதையும் கொஞ்சம் லூஸாக விட்டுட்டு இப்படி ஒரு நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இலை போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
நாட் போட்டாச்சு. இப்படி இருக்கட்டும், அல்லது உருவி வந்துடும். அது உருவி வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நாட் போட்டிருக்கோம். இப்போது நம்ம பக்கத்தில் இந்த ஒரு அந்த 4 மணி பூலேயும் தான் நம்ம இப்போ இலை போட போகிறோம். இப்போ ஒரு பாசியில் குறுக்க விட்டு எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு 6 பாசி போட்டுக்கலாம். 6 பாசி எடுத்துகிட்டு நான் அதுக்கு பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி ஊசி வச்சு எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். கையில் நம்ம எடுத்து எடுத்து கோர்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்போது ஒழுங்காக எடுத்து கோர்க்க முடியாது. அதனால் இப்படி கீழே தட்டி வச்சுட்டு இப்படி கோர்த்துருங்க. பாருங்கள், 6 பாசி போட்டிருக்கேன். இப்படி ஈஸியாக வந்துடும். இனி இதில் வந்து இந்த ஒரு பாசி விட்ருங்க. 6 பாசி போட்டிருக்கோம், அதில் இந்த பாசியை விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கு அடுத்த பாசியில் இந்த ஊசியை மறுபடியும் குறுக்க நம்ம எப்படி கொடுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், கொடுத்து எடுத்தாச்சு. மறுபடியும் நமக்கு இப்போ கீழ் பக்கத்தில் 4 பாசி இருக்குது, அதே அளவு 4 பாசி இன்னொரு தடவை போட்டுடலாம். பாருங்கள், 4 பாசி போட்டாச்சு. 4 பாசியை போட்டுட்டு பாருங்கள், இந்த எதில் உடை இருக்கோ அதே பக்கத்திலே அடுத்த பாசியில் கொடுத்து இதே மாதிரி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இந்த இலை இப்படி தான் வரும். பாருங்க, போட்டாச்சு. இனி அடுத்தது வந்து 5 பாசி போட்டுக்கிடுங்க. இது கொஞ்சம் சின்னதாக வரும். 5 பாசி போட்டுட்டு அதே போல் தான் 5 பாசியை போட்டுட்டு பாருங்கள், இதில் கூட வந்துட்டு 5 பாசி போட்டுட்டு அதுக்கு பிறகு இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு பாசியை விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கு அடுத்த பாசியில் இந்த ஊசியை இப்படி ஆப்போசிட் சைடில் இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்படி பக்கத்தில் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி இப்போ 3 பாசி இருக்குது நமக்கு. அதுக்கு அடுத்தது பக்கத்தில் 3 பாசி போட்டுடலாம். ஏன்னா நமக்கு மேலே ஒரு பாசி போயிட்டு ஒரு பாசி ட்ொயின் உள்ளே இருக்குது, அது ரெண்டுக்கும் ஜாயிண்ட் ஆகி வரும். அதனால் 3 பாசி போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த பக்கத்தில் இருந்து இப்போ நமக்கு இந்த பக்கத்தில் தான் ட்ொயின் இருக்குது, இந்த பக்கத்தில் கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் கொடுத்து அதே பாசிலே இப்படி கொடுத்து எடுத்துடலாம். அப்போ நமக்கு இந்த பாருங்க, இந்த பாசியை சுற்றி இதில் ஒரு இலை வரும். ஊடே ஒரு இலை வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கத்தில் இந்த 2 பாசிக்கும் இடையில ஒரு தெரியுதா? இந்த பாசியில் இந்த பாசிக்கும் இடையில ஒரு இலை போட்டிருக்கோம். அடுத்தது இந்த பாசியில் நடுவில் ரெண்டு பக்கமும் பாசி வர்றது மாதிரி ஒரு இலை போட்டிருக்கோம். பாருங்கள், ரெண்டு இலை போட்டிருக்கோம். அடுத்ததும் இந்த பாசியில் இந்த ரெண்டு பாசிக்கும் இடையில நம்ம முதல்ல போட்ட பிறகு 6 பாசி போட்டு அதே மாதிரி ஒரு இலை வரும். அதுக்கு பிறகு இந்த பாசியில் இந்த சைடில் ரெண்டு சைட்லேயும் சேர்ந்து இந்த இலை வரும். இதே போல் தான் நம்ம சுற்றி 8 இலை வர்றது மாதிரி போட போகிறோம். இந்த ஒவ்வொரு பாசிலையும் சைட்லேயும் சைட்லேயும் வரக்கூடிய ஒரு இலை, நடுவில் வரக்கூடியது ஒரு இலை. இதே போல் பாருங்கள், இன்னொரு இலையும் போட்டு காமிக்கிறேன். இப்போ நமக்கு இடையில தான் போட போகிறோம். இந்த இடையில வரும், இந்த ரெண்டு பாசிக்கும் இடையில வரணும். 6 பாசி போட்டுக்கலாம். 6 பாசி போட்டாச்சு. இப்போ ஒரு பாசியை விட்டுட்டு இந்த 5வது பாசியில் நம்ம இந்த பக்கத்துலேருந்து 2வது பாசி இதில் கொடுத்து எடுத்துடணும். பாருங்கள், இதில் கொடுத்து எடுத்தாச்சு. மறுபடியும் ஒரு 4 பாசி போடணும். 4 பாசி போட்டுட்டு அந்த எந்த டொய் இந்த டொயின்னு எந்த பக்கத்தில் இருக்கோ அதே பக்கத்தில் அதே பாசிலே கொடுத்து நம்ம அடுத்த பாசியில் எடுக்க போகிறோம். பாருங்கள், இதில் தான் இருக்குது. இந்த பாசிக்கு ஊடே தான் இருக்குது. அதே பாசிலே ஊடே இந்த டொயினை கொடுத்து எடுத்து அடுத்த பாசியில் எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், இப்போ நமக்கு 3 இலை வந்துட்டு இப்போ இதை சுற்றி போட போகிறோம். இந்த பாசியை சுற்றி இது இந்த இலை போட போகிறோம். இதே போல் போட்டு எடுத்துருங்க. 8 இலை வரணும். போட்டுட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த பாசியை சுற்றி இலை போட போகிறேன். முதல்ல 5 பாசி போட்டுட்டு இந்த இங்கேருந்து ரெண்டாவது வரக்கூடிய பாசியில் இப்படி டொயினை குறுக்க விட்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அடுத்தது 3 பாசி போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கத்தில் இருந்து இந்த ஊசியை கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இந்த இலை இப்படி வரும். பாருங்கள், தெரியுதா? அழகாக இருக்கும் இலை பார்க்குறதுக்கு. நான் இனி இந்த 4 இலையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு காம்பு எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். பாருங்கள், 8 இலையுமே போட்டாச்சு. நமக்கு முதல்ல ஆரம்பித்த டொயின் இந்த பக்கத்தில் இருக்குது. நம்ம இனி இந்த பாசிலையும் கொடுத்து எடுத்துக்கலாம். சென்டரில் வரன்ற அந்த சைடு 2 பாசி, இந்த சைடு 2 பாசி இருக்கணும். பாருங்கள், நமக்கு இங்கே தான் டொயின் இருக்குது. அதனால் இந்த பக்கத்தில் நான் பாசியை இந்த ஊசி இந்த பக்கத்தில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த சைடில் 2 பாசி போட்டுடலாம்.
இந்த சைடு ஊசியில் 2 பாசி போட்டிருக்கேன். அதே போல் இந்த பக்கமும் 2 பாசி போட்டுடலாம். ஊசி இல்லாமல் குறுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் போட்டாச்சு. இப்போ இதில் இன்னொரு பாசியும் போட்டுடலாம், குறுக்க போடக்கூடாதுக்கு. பாருங்கள், இப்போ இதில் இந்த பக்கத்தில் 3 பாசி போட்டிருக்கேன். 2 பாசியை விட்டுடலாம். இந்த ஒரு பாசியில் இந்த பக்கத்தில் உள்ள ஊசியை நம்ம இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இது நடுவில் வந்துடும், இதே போல் வரும். இதில் தான் நம்ம இனி காம்பு போட போகிறோம். அதையும் எப்படி போடணும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இந்த சைடு 2 பாசி, இந்த சைடு 2 பாசி இருக்குது. நடுவில் நமக்கு 5 பாசி போட்டிருக்கோம். அதில் நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் தான் இந்த நீளமாட்டு 5 பாசியில், அதுலேயும் நடுவில் இருக்கக்கூடிய பாசியில் தான் அந்த ட்ரொயின் அந்த பக்கமும் இந்த பக்கமும் மாட்டு இருக்குது. பாருங்கள், தெரியும். இப்போ 3வது பாசியில், அதாவது சென்டர் பாசியில் இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு பாசி போட்டுடலாம். ஏதாவது ஒரு சைடு ஒரு பாசி போடணும். எனக்கு இடது பக்கத்தில் இருக்க ட்ரொயினில் நான் ஒரு பாசி போட்டுக்கிட போகிறேன். ஒரு பாசி போட்டுட்டு இனி இந்த ஊசியை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். பாருங்கள், இப்போ 2 பாசி போட்டிருக்கோம். முதல்ல ஒரு பாசி, அந்த 5 பாசி போட்டதில் சென்டரில் ஒரு பாசி இருந்ததில் குறுக்க விட்டு எடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு ஒரு பாசி போட்டோம். இப்போ இது 3வது பாசி போடுறேன். பாருங்கள், இப்படி ஒவ்வொரு பாசிக்கு மேலே மேலே ஒவ்வொரு பாசி வரும். பாருங்கள், இப்படி நீளமாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சைடு ஒரு பாசி போடணும், இந்த சைடில் உள்ளதை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்போ நமக்கு அடுக்கி வச்ச மாதிரி இந்த பாசி வரும். பாருங்கள், இவ்வளோ நீளம் போதும். இனி ஒரு பாசி போட்டுட்டு நாட் போட்டுடலாம். இந்த ஒரு பாசியும் எடுத்துக்கிடலாம். பாருங்க, அந்த ஒரு பாசியும் இப்படி எடுத்துட்டு இனி 2 ட்ரொயினையும் சேர்த்து வச்சு நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். உங்களுக்கு பாசி சுகர் பீடு எவ்வளவு அளவு இருக்கோ அதை பார்த்து நமக்கு எவ்வளவு நீளம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கிடலாம். ரொம்ப சின்ன பாசியாக இருந்தால் நான் எத்தனை பாசி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத எண்ணி சொல்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு லேசாக வாட்டி விட்டுடலாம்.
நான் போட்டிருக்கிறது கீழே உள்ளது ஒரு பாசி இருக்குது, அதுக்கு மேலே 2 4 6 7 பாசி போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இவ்வளோ நீளம் காம்பு போதும். பாருங்கள் எப்படி இலை எல்லாமே இருக்குது அழகாக. இது காம்பனுக்கு ஸ்ட்ராபெரி அழகாக ரெடி ஆயாச்சு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை லேசாக லைட்டர் வச்சு தீ வச்சு வாட்டி விட்டுடலாம். பாருங்கள், ஸ்ட்ராபெரி போட்டு முடிச்சாச்சு. நான் எத்தனை ஸ்ட்ராபெரி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கூடையில் வைக்கிறதுக்காக ஒரு 3 ஸ்ட்ராபெரி சிவப்பு கலரில் போட்டிருக்கேன், ஒன்று இந்த கலரில் போட்டிருக்கேன். அதாவது காய் போல் இருக்கிற மாதிரி உள்ளது. இந்த கலர் பாசி கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாமே ஒட்டி ஒட்டி இருந்து அதை உடச்சி எடுக்கும்போது பாருங்கள் வெள்ளை கலர்லாம் தெரியுது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை கலரும் தெரிகிற மாதிரி தானே ஸ்ட்ராபெரி இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே வச்சு போட்டுட்டேன். பாருங்கள் ஸ்ட்ராபெரி இன்னொன்று பெருசும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு மாடல், இதுவும் அதே மாதிரி தான் 5 mmல தான். இது 6 5 மணிப்பூ, இது வந்து நடுவில் 7 மணிப்பூ இருந்திருக்கு. இதையும் நான் அடுத்தால வீடியோ போடுறேன். பாருங்கள், இதுவுமே இதே மாதிரி செய்து எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பெருசாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் சின்ன நம்ம டப்பாவிலலாம் வச்சு கிடைக்கும் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை இந்த கூடையில் வச்சிடலாம். பாருங்கள், 2 கூடை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கூடையில் ஒரு கூடையில் நம்ம இந்த பெரிய ஸ்ட்ராபெரியை வச்சிடலாம். இந்த சின்ன கூடையில் கைப்பிடியை நம்ம இந்த பக்கம் வச்சுக்கிடலாம். வச்சுட்டு பாருங்கள், முதல்ல காயை கீழே வச்சுக்கிடலாம். அதுக்கு பிறகு இந்த பழங்களை வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்குது. நம்ம இதை யாருக்காவது பிறந்த நாள்லாம் வந்துன்னா கிஃப்டாக இதை கொடுக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் ஷோகேஸில் நம்மளே செய்தோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சந்தோஷத்தில் ஷோகேஸில் வச்சுக்கிடலாம். ஷோ பீஸாகவும் யூஸ் பண்ணலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.